ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. So இன்றைக்கி வந்துட்டு ஒரு மண்கலவை வீடியோ பார்க்க போகிறோங்க. ஸோ அந்த மண்கலவை தயார் பண்ணுறதுக்கு வந்துட்டு காயர் பித்து இருக்கு இல்லையா, 5 கிலோ பிளாக்கு. ஸோ அதை வந்துட்டு தூள் தூளாக உடச்சி வச்சுருக்கேன். அண்ட் இந்த பக்கம் பார்த்துட்டிங்கன்னா தண்ணியில் கொஞ்சம் ஊற போட்டு வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து நல்லாவே வந்து உதுத்தி விட்டுட்டு கொஞ்சமாக இது பண்ணி விட்டுட்டு இதில் என்னென்ன மிக்ஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த மண்கலவை பார்த்துட்டிங்கன்னா சம்மருக்குமே ரொம்ப சூப்பரான ஒரு மண்கலவைங்க. ஸோ அந்த ஊற வச்ச காயர் பித்து எல்லாமே வந்துட்டு இந்த டிப்பரில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இந்த டிப்பரில் இருக்கிறது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா வெறும் 5 கிலோ பிளாக்கு தான். இதில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ட்ரையாக இருக்கனால இந்த மாதிரி தண்ணியை ஊற்றி விட்டோம் அப்படின்னா அந்த தண்ணி மட்டும் கீழே இறங்கிடும், காயர்னு இந்த டிப்பர்லேயே நின்றுக்குங்க. ஸோ இது கூட பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து மண் யூஸ் பண்ண போகிறோம். எல்லா சீசனுக்குமே பெஸ்ட்டான மண் கலவை தான் இது. நீங்கள் வந்து வெயிலையும் யூஸ் பண்ணலாம், மழைக்காலத்துக்குமே இந்த பாட்டிங் மிக்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம். இந்த 5 கிலோ காயற்பித்து பிளாக்குக்கு வந்து நான் வந்து 5 கிலோ மண்புழு உரம் வந்து யூஸ் பண்ண போகிறேன். ஸோ நம்ம வந்து ஈக்குவல் ரேஷியோவில் உரம் நம்ம வந்து ஆட் பண்ணுவோம். ஸோ இதில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஸோ காயற்பித்துக்கு ஈக்குவலாக நான் வந்து 5 கிலோ உரம் போடுறேன். இது கூட வந்துட்டு பயோ, அதுக்கப்புறமா வந்து வேப்பம் புண்ணாக்கு, பஞ்சகாவியம், இந்த மாதிரி. இது வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா 4 கிலோ மண்புழு உரம் கொட்டியிருக்கேன். ஸோ இது வந்து 5வது கிலோ. இது வந்துட்டு உங்களுக்கு வந்து இவ்வளோ ஃபர்டிலைசர்ஸ் வந்து யூஸ் பண்ண முடியாது அப்படிங்கும்போது நீங்கள் வந்து அந்த எரு கிடைக்கிது இல்லையா, மாட்டு எரு, ஆட்டு எரு, அந்த மாதிரி அந்த எரு வந்து நீங்கள் வந்துட்டு ஈக்குவல் ரேஷியோ வந்து கலந்துக்கலாம். ஸோ அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா பயோ. இதில் வந்துட்டு அசோஸ்பெர்லம், பாஸ்போ பாக்டீரியா, ட்ரைகோடர்மா விரிடி அந்த மாதிரியான உயிர் உரங்கள் வந்து 5மே கலந்த மாதிரி மிக்ஸாக கிடைக்குது. ஸோ இது வந்துட்டு ஒரு 50 கிராம் போட்டுக்கிறேன். இது வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு 25லேருந்து 30 கிலோ மண்கலவை வர மாதிரி. ஸோ இது 50 கிராம் அந்த மாதிரி போட்டுக்கிறேன். ஸோ அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா வேப்பம் புண்ணாக்கு. வேப்பம் புண்ணாக்கு வாங்கும்போது ரொம்ப கவனமாக நம்ம பார்த்து வாங்கணும். ஸோ உங்களுக்கு வந்துட்டு மார்க்கெட்டில் ரொம்ப விலை கம்மியாக கிடைக்குது. அது வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த எண்ணெய் எடுத்தது. ஸோ எண்ணெய் எடுத்ததை நம்ம யூஸ் பண்ணும்போது பெருசாக நமக்கு வந்து அதில் ரிசல்ட் கிடைக்காது. ஸோ இது பார்த்துட்டிங்கன்னா ஒரு சில நல்ல குவாலிட்டியில் பார்த்துட்டிங்கன்னா அந்த எண்ணெயோடு வரும். ஸோ நீங்கள் வந்து தண்ணியில் ஊற வச்சிங்க அப்படின்னா இது வந்து எண்ணெய் முதக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரியான வேப்பங்கொட்டை யூஸ் பண்ணும்போது நல்லாவே நமக்கு எஃபெக்டிவ் ரிசல்ட் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் இதை எப்படி பார்த்து வாங்கணும் அப்படின்னா, இது வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம், நம்ம கையில் எடுக்கிறோம் அப்படிங்கும்போது அவ்வளோ ஒரு வேப்பெண்ணெய் கையில் தொட்டால் எப்படி ஒரு பயங்கர ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்மெல் வரும் இல்லையா? ஸோ அந்த ஸ்மெல் இருந்துச்சு அப்படின்னா எண்ணெய் எடுக்காத வேப்பங்கொட்டை புண்ணாக்காக இருக்கலாம், இல்லைன்னா தூள் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதில் வந்துட்டு வேப்பம் புண்ணாக்கு வந்துட்டு நமக்கு எண்ணெய் எடுத்து தான் வருது இல்லையா? ஸோ அதை நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம லிக்விட் ஃபர்டிலைசராக யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கும்போது கொஞ்சமாக ஒரு 15 டேஸ் ஒன்ஸ் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வேப்பங்கொட்டை பொடி இருக்கு இல்லையா, ஸோ இது நம்ம யூஸ் பண்ணும்போது மண் கலவையில் நம்ம மிக்ஸ் பண்ணாலே போதும். இதே லிக்விடாக நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா மந்த்லி ஒன்ஸ் கொடுத்தாலே போதும். ஸோ இது கூட வந்துட்டு லிக்விட் ஃபர்டிலைசர் நம்ம ஆட் பண்ணணும்.
ஸோ பஞ்சகாவியம் வந்து இந்த மாதிரி பாட்டிலில் கிடைக்குது. நம்ம யூஸ் பண்ணும்போது நல்லா குலுக்கி விட்டுட்டு யூஸ் பண்ணலாம். இது வந்துட்டு ஒரு 30 கிலோ பாட்டிங் மிக்ஸ் அப்படின்றனால நான் வந்து கொஞ்சம் நிறையாவே யூஸ் பண்ணிக்க போகிறேன். இது வந்துட்டு நான் எல்லா பாட்டிங் மிக்ஸ்லேயுமே ஊற்றுற ஒரு விஷயந்தான். இது வந்துட்டு நல்ல ஒரு எஃபெக்டிவ் ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த மாதிரியான உயிர் இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா, இந்த உயிர் உரமாக இருக்கட்டும், இல்லைன்னா பஞ்சகாவியம், இது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல கிருமிகள் இருக்கு இல்லையா, மைக்ரோப்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, குட் பாக்டீரியா. ஸோ இதெல்லாமே வந்துட்டு உள்ளே வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஸோ இது நல்லா வேலை செஞ்சுது அப்படின்னா இதில் நம்ம செடி வைக்கும்போது நமக்கு ரொம்பவே நல்ல நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. இதில் இது கூட வந்துட்டு நான் வந்து மண் கலக்க போகிறேன். இதுக்கு வந்து ஒரு 3 சட்டி மண் வந்து நான் கலந்து பார்ப்பேன். ஸோ அது வந்து கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா அதை விட்டுடலாம். இல்லை அப்படிங்கும்போது இன்னும் நம்ம வந்து மண் கலக்கலாம். ஸோ அதுக்கான பக்குவம் என்ன அப்படின்னு வந்துட்டு நான் கடைசியில் காமிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள். இதில் வந்துட்டு ஒரு 3 சட்டி மண் செம்மண் வந்து கலந்துருக்கோம். இது ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு என்ன பதத்தில் இருக்குது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். ஸோ மண்கலவை தயாராகிடுச்சு. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதாவது இப்படி பிடிச்சா வந்து நிற்கணும், ஒதுத்துட்டா லூஸ் ஆகணும். இந்த மாதிரி பக்குவத்தில் மண்கலவை வந்து ஒரு கஸ்டமர் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான மண்கலவை எல்லாமே வந்து நம்ம தயார் பண்ணியும் கொடுத்துட்ருக்கோம். ஒரு கிலோ பார்த்துட்டிங்கன்னா 13 ரூபாய் அந்த ரேஞ்ச் வருது இது. ஸோ வெளியூர்களுக்குமே பார்த்துட்டிங்கன்னா டிரான்ஸ்போர்ட் மூலிமா நம்ம அனுப்பி வைக்கலாம். ஸோ தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த நீங்கள் தயாரிக்கிறீங்க அப்படின்னா இந்த ரேஷியோவில் பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக வரும். இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.